ஆன் பண்ணிக்க, ஆன் பண்ணிட்டியா? ஆயா என்ன சாப்பிட்ட?
நான் வேலை செ செங்கல் வேலை செஞ்சுப்புட்டு நான் சோ சா சாப்பிட்டேன்ப்பா.
ம் சரி, உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
சாப்பிடாம இருக்கேன். எனக்கா எண்பது வயசு ஆகுதுப்பா.
ஆ, உன் வயசுலாம் எங்களாலாம் இருக்க முடியுமான்னு தெரியல.
ஆ.
நான் என்ன இந்த செங்கல் சூளையில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ உழைக்கிற, உழைக்கிறதுனால உன்னோட வயசுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அன்பளிப்பு.
ஆமாம். ஆ.
நான் எப்படி இன்னொரு நாளைக்கு வரும்போது கண்டிப்பாக நான் வேறு எதனா வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தரேன்.
சரி.
ஓகே, வேறு உனக்கு என்ன வேணும், என்ன ஆசை?
எனக்கு எனக்கு
நல்ல ஒரு புடவை வேணுமா சொல்லி எடுத்துறேன்.
ஆ கொ எடுத்து கொடு.
புடவை வேணுமா?
ஆ.
வேற என்ன வேணும்?
வேறு எனக்கு புடவ புடவையும் ஜாக்கெட்டும் எடுத்து கொடுத்துரு.
கண்டிப்பாக எடுத்துறேன். என்ன சாப்பிட்ட? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாமே நல்லா இருக்கிறாங்கப்பா.
சரி, என்ன சாப்பாடு?
சாப்பாடு என்ன?
ஆ, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுக்க.
அரிசி சோறு தான். ஆ.
அதனால தான் நான் வந்துட்டு இது பண்ணேன். ஓகே, பாட்டி வயசுக்கெல்லாம் நம்மளாம் இருப்போமா பாருங்கள். இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். அதனால் வந்துட்டு இது வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோ வந்துட்டு உதவி பண்ணுறது வந்துட்டு வீடியோவாக எடுத்து போடாதீங்க, அது வந்துட்டு இந்த கைக்கு தெரியுது இந்த கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம வீடியோவாக போட்டால் இதை பார்த்துட்டு நாலு பேர் நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால தான் நான் வந்துட்டு இந்த விழிப்புணர்வு வந்துட்டு இது பண்ணுறேன். இந்த மாதிரி முடியாத வயசானவங்களுக்கு, உங்களால் முடிஞ்சால் கை கால் இல்லாதவங்களுக்கு, ஏழை மக்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் சார்பில் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் சப்போர்ட் கொடுத்தாதான் நான் பெரிய பெரிய வீடியோ போட்டு நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ண முடியும். ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் விவசாயி, சேலம் மாவட்ட விவசாயி உங்களுடன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய், நன்றி. ஆயா அவ்வளோதான்.